பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலைமைகளை மாற்றக்கூடிய, நம்முடைய விதியை திருத்தி எழுதக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நேரங்களில் நமக்கு ஏன் வந்து லைஃப்பில் ஒரு மாற்றமே வரமாட்டேங்குது, நாமளும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், யார் யாரோ திடீர்னு முன்னேறிடுறாங்க, எது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு வந்து சக்ஸஸாக போகுது, ஆனால் நான் செஞ்சால் எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, நானும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு தான் விட்டுட்டேன், எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, எல்லா அறிவும் இருக்குது, இருந்தாலும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விரக்தியான ஒரு நிலைமை நமக்கு இருந்துட்டு இருக்கு பாருங்க. எப்போ தான் நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும், ஏன் நாம் மட்டும் முன்னேற மாட்டேங்கிறோங்கன்னு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு அமலை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய விதியவே மாற்றி எழுதி நல்லபடியான வாழ்க்கையை ஏற்படுத்தும். ஏன்னா அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே படைத்ததுக்கப்புறமே நீங்கள் கஷ்டத்தில் மட்டும்தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எழுதுறதில்ல. எல்லாருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும், ஏதாவது ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரம் எதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த நேரத்தை வர வைக்கக்கூடிய அமல்கள் கூட நமக்கு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து அல்லாஹ் நாடுறது மட்டும் தான் நடக்கும். நம்ம தொழுதாலும் சரி, ஓதுனாலும் சரி, நான் நோன்பே வச்சாலும் சரி, நம்ம எது பண்ணாலும் நம்ம விதியில் இருக்கிறதா நடக்கும், மாறவே போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் வந்து துவாவுக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கான், விதியை மாற்றக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கான். அதனால நீங்கள் எனக்கு இப்படி தான் நடக்கும், நான் இப்படியே தான் இருப்பேன்னு நினைக்காம இந்த அமலை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை இப்போ இருக்கிறதை விட பல மடங்கு அல்லாஹ் உயர்த்தி விடுவான். அதுவும் இது பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வசனம் தான். நாற்பதாவது சூறால நாற்பத்தி நாலாவது வசனமாக வருது. வஉஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீரும் பில்லிபாத் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடமே நான் ஒப்படைக்கிறேன், அவனே அடியார்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதாவது அல்லாஹுடைய மறைமுகமான உதவி வந்து கொண்டே இருக்குமாமா இதை ஓதுபவர்களுக்கு. நான் என்னுடைய எல்லா விஷயத்தையும் அல்லாட்ட ஒப்படைக்கிறேன். எனக்கு கஷ்டம்தான், எனக்கு கடன் இருக்குது தான், எனக்கு துன்பம் தான், வாழ்க்கையில பிரச்சனைகள் தான், எல்லாமே இருக்குது தான், முசீபத் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் கூட வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், வாழ்க்கை மாறாதான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் கொண்டு போய் அல்லாட்ட ஒப்படைச்சிடுறேன். அல்லாட்ட ஒரு பொருளை நம்ம வந்து ஒப்படைச்சிட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான், பொறுப்பேற்றிருப்பான். நாம் அல்லாஹ் இடத்துல ஒப்படைக்காம நம்ம எவ்வளோ வருத்தப்பட்டாலும் முயற்சி பண்ணாலும் அதில் நம்ம வெற்றி காண முடியாது. ஆனால் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து யார் இதை ஓதுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக மாறிவிடுகிறான். அவனே வந்து நமக்கு தேவையான அனைத்து நல்லதையுமே அடுத்தடுத்து படிப்படியாக நம்ம எதிர்பாராத விதத்துல அல்லாஹ் ஏற்படுத்துவான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓதும் போது பொதுவாக வந்து என்னுடைய காரியத்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இந்த என்னுடைய காரியத்தை அப்படிங்கிறதுக்கு எப்படி வந்து தப்சீர் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலிம்கள்லாம், இந்த என்னுடைய காரியம் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நொடியிலையும் இருக்கக்கூடிய எல்லா காரியமுமே இதுக்குள்ளே உள்ளடங்கும். அதாவது நீங்கள் வந்து தொழில் சம்பந்தமான விஷயங்களை செய்துட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் நேரான வழியை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு இதுவே போதுமானது. இல்லை திருமண வாழ்க்கைக்கு போக போறீங்கன்னா திருமண வாழ்க்கையை நல்லதாக அமைத்து கொடுத்து அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு இதுவே போதுமானது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி கூட கஷ்டத்துல இருப்பாங்க, திருமணத்துக்கு பின்னாடி நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்னா அல்லாஹுடைய நாட்டம். அப்போ நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு அவன் பொறுப்பேற்றுக் கொண்டா அதில் நமக்கு சிறந்ததை கொடுக்க முடியும். அது தொழிலாகட்டும், திருமணமாகட்டும், படிப்பாகட்டும், குடும்பம் வந்து அமையறதாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அவன்கிட்ட நான் பொறுப்பு படைக்கிறேன், அவன் என்னுடைய காரியத்தை ஒவ்வொன்றையும் பொறுப்பேற்று சிறந்த முறையில் நடத்தி கொடுப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஓதணும். அந்த ஒரு வார்த்தை, அந்த உஃபவ்விலு அம்ரி அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த அம்ரி என்னுடைய காரியத்தைன்னு சொல்லிட்டு நீங்கள் மனசால உணர்ந்து ஆக்கப்பூர்வமாக அதை சொல்லணும். ஏன்னா அப்படியே என்னுடைய எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அல்லான்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்ந்து சொல்லும் போது தான் அல்லாஹ் அந்த பொறுப்பேற்றிருப்பான். இப்போ நம்ம வந்து மந்திர மாதிரி நம்ம சும்மா அரபி ஓதுனா அதனுடைய பலன் கிடைக்காது. நம்ம அதை உணரணும். அந்த ஒரு இடம் வரும்போது நீங்கள் சொல்லணும், மனசார சொல்லணும், எல்லாம் என்னுடைய எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், இனி நீ பார்த்துக்கோ, நான் எது செஞ்சாலும் சரி, இனி நீ அதில் நல்லதை கொடுத்துரு, நான் ஒன்று நம்புறேன், நீ எப்படியெல்லாம் அதை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அப்படியெல்லாம் சரியான முறையில் அதை கொடுத்துரு, அதை கொண்டு நான் திருப்தியாக வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிட்டு அதை ஓதுங்க. அதனால தான் நிறைய தடவை ஓதுறதை விட கம்மியான எண்ணிக்கையில் ஓதுனாலும் மனசார உணர்ந்து ஓதும் போது அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுவும் ஒரே நேரத்தில் ஓதுவதை விட சிறப்பு எப்படின்னா, நீங்கள் காலை தஹஜ்ஜத்துடைய நேரம் வந்து தொழுகக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அந்த நேரத்தில் ஓதலாம். அப்படி இல்லாட்டினா பிரச்சனை இல்லை. ஃபஜர், லோஹர், அசர், மஹ்ரீப், இசா, அது போக நைட் படுக்கும்போது ஆறு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. நீங்கள் தஹஜத்து ஃபஜரும் தொழுகக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் தஹஜத்து நேரத்தில் ஓதிக்கோங்க, ஃபஜரில் கூட தேவை இருக்காது உங்களுக்கு. அதனால் மொத்தமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் அந்த நேரங்களில் நீங்கள் இதை ஓதிக்கொள்ளுங்க. தொழுகை இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா மொத்தமாக ஆறு முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் மருமகளுக்கு என்ன அது பாட்டுக்கு.